வணக்கம். இந்நிகழ்ச்சியை வழங்குபவர் buymote online. இப்போ பார்த்தீங்கன்னா இன்குபேட்டர் எப்படி செய்கிறது, அதோட செட்டிங்ஸ் எப்படி போகிறதுங்கிறது தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு பாயிண்ட் பார்த்தீங்கன்னா தெர்மாமீட்டரில் போயிட்டு ஸோ அந்த செட்டிங்ஸில் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஸோ முப்பத்தி ஏழு புள்ளி அஞ்சு இப்போ நம்ம செட் பண்ண போகிறோம். ஸோ அதை செட் பண்ணிவிட்டு ஒவ்வொரு ஸ்டெப்பாக எப்படி போகிறதுங்கிறத நான் இப்போ சொல்லித்தரேன். ஸோ இதை யாரும் மேக்ஸிமம் சொல்ல மாட்டாங்க. ஸோ ஃபஸ்ட்டு டெம்பரேச்சர் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு முப்பத்தி ஏழு புள்ளி அஞ்சு வச்சுக்கணும். ஸோ முப்பத்தி ஆறு வந்துட்டேன், ஆயிடுச்சு. முப்பத்தி ஏழு புள்ளி அஞ்சு. ஓகே, அஞ்சு செட்டிங்ஸில் போயிட்டு ஆ ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கு அடுத்தது so next step. So next step பார்த்தீங்கன்னா okay, so next step zero P ஜீரோவில் போயிட்டு ஹெச் ப்ரெஸ் பண்ணணும். ஸோ அடுத்தது ஒன்று. ஸோ ஒன்றில் போயிட்டு G zero point six H fix பண்ணிட்டோன்னா ஹெச் ஓகே செட்டிங்ஸு. அடுத்து ஒன்றில் போயிட்டு zero point six. So zero point six press பண்ணிவிட்டு ஸோ செகண்ட் ஸ்டெப்பு நம்ம பிஹெச் போட்டோம், ஹச் போனோமா. அடுத்தது இது ஓகே ஜீரோ சிக்ஸு ஓகேங்களா. அடுத்தது டூ பி டூ டூ பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்குது. ஸோ அதை வந்து குறைக்கணும். இப்போ நாற்பதுக்கு கொண்டு வரணும். ஸோ நாற்பது தான் வைக்கணும். அது வந்து பார்த்திங்கன்னா ஜாஸ்தியாக இருக்குது, குறைச்சிக்கிட்டு வரேன். வெறும் நாற்பது பாயிண்ட்டு ஓகேங்களா. அது நாற்பதில் வச்சுட்டு நாற்பதுக்கு குறைக்கணும். ம் ஓகே, வரணும். பொறுமையாக தான், கொஞ்சம் கொஞ்சமாக தான் வரும். ஸோ ஓகே நாற்பது. ஓகே, திரும்ப செட்டிங்ஸை ப்ரெஸ் பண்ணி த்ரீ த்ரீ பார்த்தீங்கன்னா மைனஸ் முப்பதில் வைக்கணும். ஸோ மைனஸ் அங்கே ஐம்பதில் இருக்குது. ஸோ ஐம்பதில் இருந்ததுனால இப்போ முப்பதுக்கு நான் குறைச்சிக்கிட்டு வரேன். இது மைனஸில் தான் வைக்கணும், ப்ளஸில் வச்சிடாதீங்க. பி த்ரீ பார்த்தீங்கன்னா ஓகேங்களா, மைனஸ் முப்பது. ஓகே செட்டிங்ஸ். அடுத்தது வந்து பி ஃபோர் ஃபோர் பார்த்தீங்கன்னா ஜீரோ ஜீரோ. ஓகே, அது கரெக்டாக இருந்துச்சு. அடுத்தது பி ஃபைவு டப் ஜீரோவில் தான் இருக்கணும். ஓகே, அடுத்தது பி சிக்ஸு பி சிக்ஸ் பார்த்தீங்கன்னா ஆஃபில் இருக்கணும். ஓகே, ஆஃபில் தான் இருக்குது. ஆ ஆஃப் பண்ணிட்டேன்னா அடுத்து பி செவன். ஓகே, சிக்ஸ் வரைக்கும் தான் இருக்குது. ஓகே, ஆ செவன் எயிட் வரைக்கும் இருக்கும். ஸோ அது இருந்தால் நீங்கள் இது பண்ணிக்கங்க. ஸோ பி செவன் பார்த்தீங்கன்னா ஐம்பதில் வைக்கணும். பி எயிட் இருந்துச்சுன்னா சியில் டிகிரி சிக்கு மாற்றிக்கணும். ஸோ அவ்வளோதான். ஸோ மாற்றிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இதோ இது போயிட்டுருக்கு பாருங்கள். நமக்கு வந்து முப்பத்தி ஏழு புள்ளி அஞ்சு. ஸோ இப்போ லைட் எரியுது பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஸோ இது வந்து மேக்ஸிமம் வந்து எல்லாம் செய்கிறது எப்படின்றது தான் சொல்லுவாங்க. நம்ம பார்த்திங்கன்னா எப்படி செட்டிங்ஸ் எப்படி வைக்கிறதுன்றதை நம்ம வந்து இதில் சொல்லியிருக்கோம். ஸோ நீங்கள் செட்டிங்ஸ் எப்படி வைக்கணுன்றதை மட்டும் தெளிவாக பண்ணிட்டீங்கன்னா தெர்மாமீட்டர் நீங்கள் எப்படி செட் பண்ணாலும் அது பிரச்சனை இல்லை. மே இது வந்து தெர்மாக்கோல் பாக்ஸ் வச்சு செய்யணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு பாயிண்ட் டிகிரி வந்துச்சுன்னா ஹீட்டு வந்து டெம்பரேச்சர் லைட் எரிஞ்சிட்ருக்கு. முப்பத்தி ஏழு புள்ளி அஞ்சு அப்படி வரும். அது ஒரு சில இதுக்கு புது பாக்ஸுன்றதுனால ஒரு முப்பத்தி எட்டு கூட போவோம். போயிட்டு திரும்பி குறையும். ஸோ அந்த டெம்பரேச்சர் வந்த உடனே ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா லைட்டு கட் ஆகும். அதை பார்த்துக்கிட்டே இருங்க, உங்களுக்கு தெரியும் லைட்டு எரிஞ்சிட்ருக்கிறது தெரியுதுங்களா? ஸோ இது மாதிரி இந்த விஷயங்கள்லாம் வந்து கரெக்டாக பண்ணிட்டீங்கன்னா, ஓ லைட்டு கட் ஆகிடுச்சிங்க பாருங்கள். முப்பத்தி ஏழு புள்ளி அஞ்சில் கரெக்டாக கட் ஆகிடுச்சு. அது எட்டு, அது ஹீட்டு புதுசாக இருக்கிறதுனால ஹீட்டு உங்களுக்கு ஏறுது. ஸோ டெம்பரேச்சர் அதனால் பிரச்சனை கிடையாது. லைட் எரியாது, ஆனால் லைட்டு கட் ஆகிடும். இப்போ மைனஸ் ஆகிட்டு வரும் பாருங்கள். முப்பத்தி எட்டு புள்ளி ஏழு இருக்குங்களா எட்டும் போது. ஸோ இதுக்கப்புறம் அப்படியே குறையும், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக குறைஞ்சிட்டு வரும் டெம்பரேச்சர். உள்ளே வந்து நம்ம ஒரு பவுலில் வாட்டர் வச்சுருவோம். ஸோ அதெல்லாம் உங்களுக்கு தெரியும், எல்லாத்துலேயும் சொல்லுவாங்க. ஸோ அதை சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. நமக்கு மெயின் பார்த்திங்கன்னா இதுதான் செட்டிங்ஸ் தான். செட்டிங்ஸு கரெக்டாக பண்ணிங்கன்னா நமக்கு வந்து எந்த பிரச்சனையும் இருக்காது. ஸோ பார்த்துக்கிட்டு வாங்க, அவ்வளோ குறைஞ்சிட்டு வருது பாருங்கள். ஸோ இது ஸ்டெப் ஸ்டெப்பாக குறைய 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 திரும்ப அந்த டெம்பரேச்சர் குறையும் போது நமக்கு கரெக்டாக வந்து இது ஆன் ஆகிடும். ஸோ முட்டை திருப்பி ஒன்றும் போகணுன்றதெல்லாம் அது ஒரு நாளைக்கு ரெண்டு டைம் மூணு டைம் எப்படி வேணால் பண்ணலாம், நம்ம விருப்பம். ஸோ நமக்கு செட்டிங்ஸ் தான் யாரும் சொல்லித் தர மாட்டாங்க. ஸோ செட்டிங்ஸ் பார்த்துக்கிட்டு இருங்க. செட்டிங்ஸ் இதை கவனமாக பார்த்து வீடியோவை நல்லா கவனமாக பாருங்கள். பார்த்து நீங்கள் செட்டிங்ஸ் வந்து இது பண்ணிக்கோங்க. ஓகே, கரெக்டாக போயிட்டுருக்கு பாருங்கள். முப்பத்தி ஏழு புள்ளி அஞ்சு வந்ததும் திரும்ப லைட்டு வந்து அதுக்கு கீழே போகணும். போனதும் லைட்டு திரும்ப ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆயிரும். ஸோ போர்டு உங்களுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாக நீங்கள் செஞ்சுக்கலாம். யாரும் செட்டிங்ஸ் வந்து சொல்லி தர்றது கிடையாது. பார்த்தீங்கன்னா எப்படி பண்ணலாம் அப்படின்னு ஒரு வீடியோவை போட்டு ஸோ வியூஸ்க்காக பண்ணிகிட்ருக்காங்க. இதை நான் முழுக்க முழுக்க செட்டிங்ஸ்க்காக மட்டும் இந்த வீடியோ. நீங்கள் இல்லை எனக்கு முழுசாக செய்கிறது எப்படின்னு சொல்லித்தாங்கன்னு சொன்னீங்கன்னா, ஸோ அதுக்கான ஒரு வீடியோ நான் பண்ணித்தரேன். ஸோ அதை வச்சு நீங்கள் பண்ணிக்கலாம். செட்டிங்ஸ் தான் மேக்ஸிமம் காமிக்க மாட்டாங்க. அதனால தான் நான் வந்து ஃபுல்லாக செய்கிறதெல்லாம் போனால் ஒரு ஆஃப் அன் ஹவர் வீடியோ ஆகிடும், இருபது நிமிஷம். ஓகே, அதான் பாருங்கள், முப்பத்தி ஆறு புள்ளி ஒம்பது வந்ததும் லைட் ஆன் ஆகிடுச்சு. நன்றி.